மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய விலாசம் காப்பு செய்யுள் சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பர திருவே ஞான செம்மணி சுடரே போற்றி கற்பக கருவே கருமலை பழமே போற்றி சத்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞான செம்மணி சுடரே போற்றி கற்பக கருவே கருமலை பழமே போற்றி அற்பனின் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி நற்பத துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி அற்பனின் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி நற்பத துகளே நாவில் நடமிடும் ஒளியே போற்றி பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி சூரிய விலாசம் ിത്തരും മുത്തരും സിന്ധിത്ത സിന്ധിത്ത സിന്ധിത്തുപെട്ട ഒന്നേ സിയനും സെവിയോട് സേറ്റിൻപാരുളിദ് സീർവെറും ഞാന ഒളിയേ സിത്തരും മുത്തരും സിന്ധിത്ത സിന്ധിത്ത് സിന്ധിത്തുപെട്ട ഒറേ சிறியனின் செவியோடு அருளிந்து சீர்வெரும் ஞான ஒளியேறாகிய பாம்பாட்டீசரும் பறிவுடன் கொண்ட ஒன்றே பத்ரகிரியாருடன் பட்டினத்தடிகளும் பற்றென்று கண்ட ஒன்றே ாகிய பாம்பாட்டீசரும் பறிவுடன் கொண்ட ஒன்றே பத்ரகிரியாருடன் பட்டினத்தடிகளும் பற்றென்று கண்ட ஒன்றே சத்தியம் இதுவென்று சிவ வாக்கியத்தோடு சுப்பிரமணி பெற்ற ஒன்றே சூரியானந்தரும் சுகமான திருமூல சோதித்து கற்று ஒன்றே சத்தியம் இதுவென்று சிவ சுப்பிரமணி பெற்ற ஒன்றே சூரியானந்தரும் சுகமான திருமூலர் சோதித்து கற்று ஒன்றே அத்தனாயாகியே அறிவிடை சேர்த்தனல் ஆதிமை ஞான குருவே அத்தனாயாகியே அறிவிடை சேர்த்தனல் ஆதிமை ஞான குருவே அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளிந்த சரணே ിയറിവിടെ സേതൽ ആദിമ ജ്ഞാന ഗുരുവേ അപ്പുത വിളാസമായ കൺ കാട്ടി അരുളിന്ദ പാദ ശരണേ അർപ്പുതാസമായ കൺ മണി കാട്ടി അരുളിന്ദ പാദ ശരണേ சகலமும் சித்தி பெறும் கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் சூரிய விலாசம் கண்ணுக்கு தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்கு தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கடலான சூரியனுக்கு என்ன விலாசம் கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம் கண்ணே சூரியனாய் அதிரும் மென் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம் அதுதான் மகனை மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம் ஞான பிரம்மாண்ட விலாசம் விசாலமான விலாசம் ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம் நொடி நொடியா யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடி கால யுக விலாசம் உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம் பிறவி பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம் பதினான்கு சீர்விருத்தமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பரமபதி விலாசம் பரமானந்த விலாசம் உணர்ந்து கண்ணா ஜென்மலாப விலாசம்